வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ ரொம்ப வைரலா ஷேர் ஆனிச்சுங்க. என்ன வீடியோ அப்படின்னா, பூஜா பிஸ்வாஸ் அப்படிங்கிறவங்க அந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஜெய் கார்த்திக் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. மயிலுடைய படத்தை வந்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ எங்க எடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்துல ஒரு ரிமோட் வில்லேஜ்ல, ஹுக்டி அப்படிங்கிற ஒரு ரிமோட் வில்லேஜ்ல இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. என்ன வீடியோ தெரியுமா? முருகப்பெருமான் இருக்காங்க பாத்தீங்களா, முருகனுக்கு அங்கே வந்து ஒரு கோவில், கார்த்திகேய சுவாமி அப்படிங்கிற பேர்ல கோவில். அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அப்படி முருகனை பற்றி ஹிந்தியில பாடல் பாடி செலிப்ரேட் பண்றாங்க. அந்த வீடியோ வைரலா ஷேர் ஆகுது. இந்த வீடியோவுக்கு இன்னொருத்தவங்க என்ன தெரியுமா கமெண்ட் பண்ணிருக்காங்க? ஹிமாச்சல் பிரதேசத்துல எடுக்கப்பட்ட வீடியோ. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முருகப்பெருமான் தென் மாநில கடவுள், தமிழ்நாட்டுக்கான கடவுள், தென் மாநில கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிளைம் பண்றாங்க அப்படின்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம்தான், கடவுள்ல வடக்கு கடவுள், வட இந்திய கடவுள், தென்னிந்திய கடவுள், ஆரிய கடவுள், தமிழ் கடவுள் அப்படிங்கிற எந்த பிரிவினையும் கிடையாது. எல்லாமே ஹிந்து கடவுள் தான். அரசியலுக்காக இங்க சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ளேயே முருகனை வந்து அவங்களுடைய அரசியலுக்காக சுருக்க முயற்சி பண்றாங்க. ஆனா நான் நூறு தடவைக்கு மேல சொல்லிட்டேன், முருகனுக்கு நார்த்லையும் நிறைய கோவில்கள் இருக்கு. ஆனா முருகன் அப்படிங்கிற பேர்ல தேடுனா அந்த கோவில்களை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. கார்த்திகேயன் அப்படின்னா சுப்பிரமணிய சுவாமி, கார்த்திகேயன், இப்படிதான் நார்த்ல முருகனுக்கு கோவில்கள் வந்து இருக்கு. ஹிமாச்சல் பிரதேசத்துலங்க ரிமோட் வில்லேஜில், ஹுக்டி அப்படிங்கிற ரிமோட் வில்லேஜில் முருகனுக்கு இவ்வளவு பேர் ஹிந்தியில செலிப்ரேட் பண்றாங்க. முருகப்பெருமான புகழ்ந்து பாடல் பாடி செலிப்ரேட் பண்றாங்க. அதனால இனிமேலையும் தமிழ் கடவுள், ஆரிய கடவுள் இப்படிங்கிற வார்த்தைகளை யாராவது பயன்படுத்தினாங்கன்னா அவங்க ஹிந்து மதத்துக்குள்ளே ஒரு பிரிவினையை தூண்ட பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தாவேக்காவுடைய பொதுக்குழு நடந்துச்சுல, அந்த பொதுக்குழுவுல ஆதவ் அர்ஜுனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மாற்றம் அப்படி இப்படின்னு பேசினவங்களாம் இன்னைக்கு திமுக கிட்ட பட ப்ராஜெக்டுக்கு சைன் போட்டு அவங்க பின்னாடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. அப்படி பேசிட்டு இப்ப என்ன தெரியுமா ஒரு சம்பவம் நடந்திருக்கு? விஜய் ஜனநாயகன் அப்படிங்கிற படம் இருக்குல்ல, அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அடுத்த வருஷம். முதல்ல இந்த இருநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு விஜய் நடிக்க வந்திருக்காரு அப்படின்னு இது மாதிரியான இந்த கட்டமைப்பையே நான் ஏத்துக்கல, இந்த நரேட்டிவே நான் ஏத்துக்கல. ஏன் சொல்றேன்னா, இதுக்கு முன்பாக விஜய்க்கு என்ன படம் வந்துச்சு? கோட் அப்படிங்கிற படம் வந்துச்சு. இது எப்ப ரிலீஸ் ஆனிச்சு? போன வருஷம் ரிலீஸ் ஆனிச்சு கோட்டு. இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் அவருக்கு படம் இல்லை, அடுத்த வருஷம் படம் இருக்கு. இந்த வருஷமே அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன வெளியிட்டாங்கன்னா, இந்த வருஷம் அக்டோபர் மாசத்துல தான் ஜனநாயகன் ரிலீஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த படத்துடைய போஸ்டர்ல அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
அடுத்த வருஷம் தேர்தல் வருதா, ஜனநாயகன் படம் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு படம், அதனால எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த படத்தை விட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு விஜய் சொன்னதுனால தான் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் போணுச்சு. பொங்கல் சீசன்ல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மட்டும்தான் விஜய்க்கு படம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படம் வருது. தேர்தல் முடிவுக்கு பிறகு விஜயோட நடித்த அந்த ஜனநாயகன் படத்துல நடித்த ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க, விஜய் கிட்ட பேசியிருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல, இனிமேல் நடிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு விஜய் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு உங்ககிட்ட, தேர்தல் முடிவை பொறுத்து நடிக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அப்போ தேர்தல் முடிவுல தவெக ஆட்சியெல்லாம் வரலனா, ஆட்சிக்கு வரலனா விஜய் ஆட்டோமேட்டிக்கா எப்போதும் போல ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் இல்லை ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் அப்படின்னு நடிக்க போயிருவாரு. அதனால இருநூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு நடிக்க வராரு அப்படிங்கிற இந்த நரேட்டிவை நான் நம்ப தயாரா இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். இப்ப விஷயம் என்னன்னா, sun tv இருக்குல்ல, sun டிவிக்கு அந்த ஜனநாயகன் படத்துக்கான சேட்டலைட் ரைட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஜனநாயகன் படம் sun tv சேட்டலைட் ரைட்ஸை வந்து sun டிவிக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க தான் திமுகவை எதிர்க்கிறீங்களே, நீங்க திமுகவுடைய நிறுவனமான sun டிவிக்கு எதுக்காக உங்களுடைய படத்தை நீங்க சேல் பண்றீங்க அப்படின்னு இப்ப தாவேக்காவை டேக் பண்ணி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக் பாத்தீங்கன்னா, அப்பப்ப இந்திய அரசியல்ல ஏதாவது ஒரு இஷ்யூவை கிளப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பல முயற்சிகளை மேற்கொள்றாங்க. உதாரணத்துக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே வரேன், பெகாசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ எதிர்கட்சிகள் அப்படி கொந்தளிச்சாங்க. கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு எதிர்கட்சிகளுக்கு ஒரு கொட்டு வச்சுச்சு. அது முடிச்சோன்னே ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் இருக்குல்ல, அது வந்திருக்கு, அதானி குழுமத்துக்கு எதிராக ஹிண்டன்பர்க் நிறுவனத்துடைய ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு பரபரப்பை கிளப்பலாம் அப்படின்னு நினைச்சாங்க. கடைசியில் அந்த ஹிண்டன்பர்க் நிறுவனமே என்னாச்சு, க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிட்டானுங்க. நிறுவனத்தையே க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிட்டானுங்க. ரெண்டு. மூணாவது, எல்ஐசிக்கு எதிராக ராகுல் காந்தி ஒரு விமர்சனம் பண்ணாரு. அதானி குழுமத்துல எல்ஐசி வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எல்ஐசிக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை உருவாக்க ராகுல் முயற்சி பண்ணாரு. அதுவும் ஃபெயிலியர் ஆனிச்சு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன, இது எல்லாத்துக்கும் முன்னோடியாக citizenship amendment act central government கொண்டு வரும்போது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இதனால ஆபத்து, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வெளிநாட்டுக்கு துரத்த போறாங்க, இங்க இருந்து அனுப்ப போறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை பரப்புனாங்க இதே எதிர்கட்சிகள். அடுத்து என்னது, புதிய வேளாண் மசோதா இருக்குல்ல, இந்த புதிய வேளாண் மசோதா மட்டும் வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, விவசாயிகளுடைய நிலங்களை கார்பரேட் புடுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பொய்யை பரப்புனாங்க. இது இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சாருக்கு எதிராக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா வாக்கு திருட்டு, எப்படியாவது நாட்டுல போராட்டத்தை தூண்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பல முயற்சிகளை மேற்கொள்றாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா அப்பப்ப இவங்க பரப்பக்கூடிய பொய்யை அப்பப்ப வந்து முடிச்சு விட்டுறணும்.
அப்படி முடிக்கலைன்னா பல வாட்டி ஒரு பொய் சொன்னா அந்த பொய் தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் மாத்திருவாங்க. இப்போ வரைக்கும் modi பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறேன்னு சொன்னாரே அப்படின்னு இப்போ வரைக்கும் அதை ஃபேக்கா பரப்பி விட்டு இருக்காங்க. modi எந்த இடத்துலையும் பேங்க் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறேன் அப்படின்லாம் சொல்லல. பதினஞ்சு லட்சம் ரூபா போடக்கூடிய அளவுக்கு வெளிநாடுகள்ல கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா modi பேசினாரு. ஆனா இப்போ வரைக்கும் என்ன சொல்றாங்க? அதான் பல வாட்டி ஒரு பொய் சொன்னா அந்த பொய்யை உண்மைன்னு மக்கள் வந்து நம்பிடுவாங்க. அப்ப அப்பப்ப இது மாதிரி பரப்பக்கூடிய பொய்களை அப்பப்ப முடிச்சு விட்டணும். அப்படி முடிச்சு விடுறதுக்கு பாஜக அகில இந்திய அளவுல ஒரு கமிட்டி வந்து போடணும். அந்த கமிட்டியில நல்ல பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்டை வந்து அதுல மெம்பரா வந்து வைக்கணும். உதாரணத்துக்கு அண்ணாமலை. அண்ணாமலை தென் மாநிலங்கள்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சனாக இருக்காரு. இந்தியா முழுவதும் ஃபேமஸ். அதில் குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறதுனால தென்னிந்தியாவுடைய பொறுப்பை அண்ணாமலை கொடுத்துடணும். இது மாதிரி எதிர்கட்சிகள் எந்த ஒரு பொய்யை பரப்பினாலும் உடனடியாக அதற்கு வட்டி முதலமா அண்ணாமலைனால பதிலடி கொடுக்க முடியும். இவங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ண அண்ணாமலைனால முடியும். இது மாதிரியான எக்ஸ்பர்ட்டை சேர்த்து ஒரு கமிட்டி மாதிரி போட்டு இந்த கமிட்டியுடைய ஹெட்டை அண்ணாமலை அப்பாயிண்ட் பண்ணி, ஸோ இப்படி ஒரு கமிட்டியை வந்து செட் பண்ணா டெஃபினட்டா எதிர்காலத்தில் என்ன பொய்யை பரப்பினாலும் எதிர்கட்சிகள் பரப்பினாலும் அதை ஈஸியாக தவிடுபடி ஆக்க முடியும். இது நம்மளுடைய நாட்டுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் மேலிட தலைவர்களுக்கு சில சஜஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த சஜஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.